வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் சார்பாக வணக்கத்தை தெரிவித்து வரவேற்கிறோம். விஜய் அவர்கள் நேற்று பாண்டிச்சேரியில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் பங்கு எடுத்துக் கொண்டார். அதிலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அந்த கூட்டம் கொடுத்திருக்கிறது. காரணம், எதிர்பார்த்த அளவிற்கு அங்கே மக்கள் சேரவில்லை என்பது முதற்கட்டமாக வருகின்ற தகவல். என்ன நடந்தது? அவர்கள் எப்படியேனும் கூட்டத்தை காட்டுவதற்கு எல்லா இடத்திலும் முயற்சிப்பார்கள், அதற்காக அவர்கள் எதையும் செய்வார்கள் என்கின்ற தகவல்கள் முன்னரே தமிழக அரசுக்கு மட்டுமின்றி புதுச்சேரி அரசிற்கும் தெரிந்த ஒரு ரகசியம்தான். அது மட்டுமல்லாமல் கரூரில் நடைபெற்ற விரும்பத்தகாத நிகழ்வில் 41 உயிர்கள் பலியாகப்பட்டன. அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் விஜய் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த தருணத்திலே இங்கே பாண்டிச்சேரியில் நடைபெறும் இந்த பொதுக்கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று காவல்துறை மிகவும் விழிப்புடன் இருந்தது. எந்த விதமான அசம்பாவிதங்களும் தமிழகத்தை போல் இங்கே நடைபெற்றுவிடக்கூடாது என்பதிலே அவர்கள் கருத்தாக இருந்தார்கள், கவனமாக இருந்தார்கள். அதன் காரணமாக அங்கே கட்டுப்பாடுகள் அதிகம் விதிக்கப்பட்டன. ஆம், விஜயின் நண்பர் முதல்வர் ரங்கசாமி என்கின்ற நிலையும் வைத்து அவர் அதில் ஆதாயம் பெற முயன்றார். ஆனால் காவல்துறை மிகுந்த கவனத்தோடு எந்த விதமான தளர்வுகளும் இன்றி அவர்கள் கடுமையாக நடந்து கொண்டார்கள். அதனுடைய விளைவுகளை பார்த்தோம். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் காவல்துறை மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்ததாகவும் அவர்களுக்கு மிகுந்த நன்றியும் கூறிக்கொண்டு அதற்கும் ஒருபடி மேலாக சென்று இந்த காவல்துறையிடமிருந்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு கூட்டத்தை எப்படி பாதுகாப்பாக நடத்துவது என்பதை என்றெல்லாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசை கடுப்பேற்றி இருக்கிறார்கள். ஆனால் அங்கே நடைபெற்றது வேறு. குறிப்பாக ஈஷா சிங் என்கின்ற அந்த IPS பெண் அதிகாரி நடந்து கொண்ட விதம் சமூக வலைதளங்களில் வைரலாகி இருக்கிறது. அவர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை எந்த அளவிற்கு அங்கே நடத்தினார் என்பதை அனைவரும் பார்த்தார்கள். அவர் கடுமையாக எச்சரித்தார். கரூரில் நடந்தது எனக்கு தெரியும், எத்தனை பேரை அங்கே பலியாக்கிவிட்டு இங்கே வந்திருக்கிறீர்கள், நீங்கள் சொல்லி நான் கேட்க வேண்டிய அவசியமில்லை, எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்ல தேவையில்லை, எனக்கு தெரியும் என்னுடைய வேலை, உங்கள் வேலையை பார்த்து கொண்டு போங்கள் என்று அவர் கடுமையாக எச்சரித்தார். மட்டுமல்ல, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு மைக்கை வைத்துக்கொண்டு எல்லோரும் வாங்க உள்ளே போங்க என்று சொல்லிக் கொண்டிருந்த போது சற்றும் தாமதிக்காமல் அவர் கையிலிருந்து அந்த மைக்கை பிடுங்கினார் காவல்துறை அதிகாரி. புஸ்ஸி ஆனந்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கும்.
அவர் பொதுச் செயலாளர் என்கின்ற பந்தாவில் அங்கே இருந்தார். ஆனால் காவல்துறை அதிகாரி நீ ஒன்றுமில்லை, ஒன்றுக்கும் உதவாத பயல் என்பதைப் போல அவருடைய மைக்கை பிடுங்கி கடுமையாக எச்சரித்து அவரை அடங்கி போகச் செய்தார் என்பதை பார்த்தோம். ஆக இதைத்தான் இவர்கள் சொல்லுகிறார்கள், புதுச்சேரி காவல்துறை சிறப்பாக செயல்பட்டது என்று. இதைத்தான் அந்த புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனா போன்ற அரைக்கிறுக்குகளும் தங்களுடைய சாதனைக்காக, புதுச்சேரி அரசின் சாதனையாக காவல்துறை கட்டுப்பாடோடும் கடமையோடும் தங்களுடைய கடமையாற்றியதாக கருதுகிறார்கள். இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் தமிழக அரசு காவல்துறையும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இனி அப்படி நடந்து கொள்ள வாய்ப்புகள் ஏராளம். இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு QR கோடு வைத்து அழைத்து இந்த முறையை அறிமுகப்படுத்தியவர் விஜய். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற JPR கல்லூரி மக்கள் சந்திப்பில் QR கோடை வைத்து அனுமதித்தார் என்கின்ற பழக்கம் அங்கே துவங்கியது. அதே பழக்கத்தை புதுச்சேரி அரசும் காவல்துறையும் அதை பின்பற்றி அவர்களுக்கு ஆப்பு வைத்து விட்டார்கள். ஒருவர் ஒரு கோடு வைத்திருந்தால் அவரோடு இன்னொருவரும் வரலாம் என்கின்ற தகவலை கூட்டம் சேரவில்லை என்ற காரணத்திற்காக புஸ்ஸி ஆனந்த் கூறினார். முதலில் அதற்கு ஒத்துழைத்த காவல்துறை அதிகாரிகள் பிறகு ஏற்க மறுத்தார்கள். அனைவரையும் வெளியேற்றினார்கள். உள்ளே கூட்டம் இல்லை. ஒரு மணி நேரமாக விஜய் அவர்கள் அங்கே அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். பயனில்லை, கூட்டம் சேருவதாக தெரியவில்லை. டிஎஸ்பி அங்கே கடுமையாக எச்சரித்தார். நீங்கள் 10 மணிக்கு என்று கேட்டீர்கள், இப்பொழுது 11 ஆகிவிட்டது. பேசவில்லை என்றால் கூட்டத்தை நாங்கள் ரத்து செய்து விடுவோம் என்று எச்சரிக்கை செய்தபின் வேறு வழி இல்லாமல் விஜய் பேசினார். இவ்வளவு கடைபிரங்கள், இவ்வளவு அதிரடிகள், 2 பள்ளிகளுக்கு விடுமுறை, போக்குவரத்தில் மாற்றம், பொதுமக்களுக்கு இடைஞ்சல், இவ்வளவும் செய்தது எதற்காக? வெறும் 10 நிமிட பேச்சு. இதில் என்ன பேசி கிழித்து விட்டார்? இந்த 10 நிமிட பேச்சுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமா? எந்த அரசியல் தலைவரும் இவ்வளவு மக்களை கூட்டிவிட்டு இவ்வளவு சுருக்கமாக பேசி யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். எல்லோருக்கும் ஏமாற்றம். புதுச்சேரி அரசியல் தமிழக அரசியலிருந்து மாறுபட்டிருக்கிறது. அங்கே இங்கே பேசுவதைப் போலவே அங்கேயும் போய் பஞ்ச் டைலாக்களை படுத்தியிருக்கிறார். விஜயின் நடவடிக்கையில் உற்சாகம் இல்லை. அவர் கரூரிலே நடந்த பாதிப்புக்கு அந்த பாதிப்பிலிருந்து இன்னும் மீளவில்லை. மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அச்சமடைந்திருக்கிறார். தெளிவாக சொல்வதானால் அவருக்கு அச்சம் இருக்கிறது.
அந்த அச்சம் அவருடைய நடவடிக்கைகளில் தெளிவாக தெரிகிறது. ஒரு பதட்டம் தெரிகிறது. பேச்சில் தெளிவில்லை. அவர் எழுதி வைத்து கொடுத்ததை, யாரோ எழுதி கொடுத்ததை ஒரு 10 நிமிடத்தில் பள்ளி மாணவன் போல் ஒப்பித்து விட்டு போனார். இதுதான் அங்கே கூடியிருந்த அத்தனை பேருக்குமே ஏமாற்றம் தான். பேசிய அரசியலும் புரிபடவில்லை. அங்கே நடப்பது ரங்கசாமி ஆட்சி, என்ஆர் காங்கிரஸ். அங்கே இருப்பது NDA கூட்டணி ஆட்சி, பாஜக உள்ளே இருக்கிறது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் யாரை கொள்கை எதிரி என்று கூறினாரோ, யாரை கொள்கை எதிரி என்று பாஜகவை அடையாளப்படுத்தினாரோ அவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற ஒரு ஆட்சியை நல்லாட்சி என்று புகழ்கிறார். என்னதான் இவருடைய அரசியல்? திமுகவை சாடுகிறார். அங்கே திமுகவை சாடுவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? அதற்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? அங்கே நடந்து கொண்டிருப்பது ஒரு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியில் இருக்கின்ற ஒரு அரசு. அதை புகழ்வதற்கு நீ உன் கொள்கையை விட்டு இருக்கிறாய். கொள்கை எதிரி என்று யாரை சொன்னாயோ அவர்களுடைய ஆட்சியை புகழ்கிறாய் என்றால் நீ எதற்கு தயாராகி இருக்கிறாய்? அமித்ஷாவின் மிரட்டலுக்கு அடிபணிந்திருக்கிறாய், இடியின் மிரட்டலுக்கு அடிபணிந்திருக்கிறாய். ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்லிக்கொண்டே எத்தனை பெரிய ஊழல்வாதியாக நீ உருவெடுத்திருக்கிறார் என்று பொதுமக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இது அளவிற்கு அவருடைய மிக மோசமான நடவடிக்கைகள். புதுச்சேரி கூட்டம் முழுக்க முழுக்க தோல்வி என்பதாக மக்கள் பேசுகிறார்கள். 100% தோல்வியை கண்டிருக்கிறார். எப்படி தமிழகத்தில் விக்கிரவாண்டியில் துவங்கிய அவருடைய பயணம் கரூர் வரை வெற்றி மிதப்பில், களிப்பில், மமதையில் திரிந்தார். கரூரிலே அடி வாங்கிய பிறகு அவருடைய மமதை, மண்டைக்கணம், அகம்பாவம் நொறுங்கியது. பிறகு இப்பொழுது வந்திருக்கிறார். இதிலே அவர் நடவடிக்கைகள் மாறியிருக்கிறது. ஆட்டமில்லை, பாட்டமில்லை, எல்லாம் ஒடுங்கி போய்விட்டது. இன்னும் ஒடுங்கும், இன்னும் கூட்டம் குறையும். இவர் மீது இருக்கின்ற அந்த கிரேஸ், அந்த கவர்ச்சி, அந்த மாயை, அந்த பிம்பம் உடைந்து நொறுங்கிவிட்டது. விஜய் என்கின்ற நபர் ஒரு கோழை, ஒரு பயந்தாங்கொல்லி, மக்களுக்காக நிற்கின்ற ஒரு தலைவன் அல்ல என்பது கரூருடைய வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. 30 பேர் செத்துட்டாங்க சார் என்று அலறிக்கொண்டு பத்திரிகையாளர்கள் வருகிற போது திருச்சி விமான நிலையத்தில் ஏதோ வராத போனை காதிலே வைத்துக் கொண்டு விறுவிறுவென்று உள்ளே ஓடிய ஒரு நபரை நீங்கள் எப்படி தலைவனாக பார்ப்பீர்கள்? ஆடு மாடு செத்துத்தா என்று சொன்னார்களா? உன்னை பார்க்க வந்த ரசிகர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டே அதை பற்றி எந்த அக்கறையும் காட்டாமல், எந்த வார்த்தையும் அங்கே பேசாமல், தன்னுடைய இரங்கலை, அதிர்ச்சியை வெளிப்படுத்தாமல் ஒருவன் ஓடுகிறான் என்றால் அவனை எப்படி மக்கள் நம்புவார்கள், தலைவனாக ஏற்பார்கள்? நிச்சயமாக இப்படிப்பட்டவன் தலைவனாக இருக்க தகுதியற்றவன் என்பதை அங்கே முடிவு செய்தார்கள் மக்கள். ஆகவே வருகின்ற கூட்டம் குறைந்து கொண்டே போகிறது, எதிர்ப்பு வலுத்து கொண்டே போகிறது, அதிருப்தியாளர்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறார்கள். யாரெல்லாம் எதிர்பார்த்தார்களோ ஒரு புதிய அரசியல், ஒரு புதிய மாற்றம், ஒரு புதிய கட்சி என்று நடுநிலையாளர்கள் எதிர்பார்த்தார்களோ அதிலிருந்து அவர்கள் ஏமாற்றத்தை சந்தித்திருக்கிறார்கள். இந்த நபர் எதற்கும் ஒத்து வர மாட்டார், இவரை நம்பி பயனில்லை, இதற்கு பழைய கட்சியும் பழைய தலைவர்களுமே மேலானவர்கள் என்கின்ற நினைப்பு, எண்ணம், கருத்து அவர்களுக்கு வந்திருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. இந்த நிலையில்தான் மிகப்பெரிய ஏமாற்றத்தோடு விஜய் திரும்பி இருக்கிறார். இனி அவருடைய உற்சாகத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. சோகம், தோல்வி முகம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. எல்லா பிம்பமும் உடைந்து விட்டது. அதிமுகவில் இருந்து வந்த ஊழல்வாதி செங்கோட்டையனை அருகே வைத்துக் கொண்டிருக்கிறார் ஆலோசகராம். வாயை வாடகை விட்டு பிழைத்துக் கொண்டிருந்த முதலை வாயன் சம்பத்தை தன்னுடைய பரப்புரை செயலாளராக வைத்திருக்கிறார். அவரையாவது பேச விட்டாரா அந்த கூட்டத்திலே? உண்மையில் சம்பத் திறமையான பேச்சாளர் தான், நல்ல பேச்சாளரா என்று கேட்டுவிடாதீர்கள். திறமை இருக்கிறது, பணத்திற்கு விலை போயிருக்கிறார், போகட்டும். அவரையாவது அந்த கூட்டத்திலே பேச அனுமதித்திருந்தால் ஒரு அரை மணி நேரம் வெளுத்து வாங்கியிருப்பார் சம்பத். இப்படி யாரையுமே அனுமதிக்காமல், ஏனென்றால் சம்பத் அங்கே பேசிவிட்டால் விஜயின் பேச்சு சுத்தமாக எடுபடாது என்பது அவருக்கே தெரியும். ஆகவே அவருடைய கூட்டங்களில் யாரையும் அனுமதிப்பதில்லை. தமிழே தெரியாத இந்த தற்குறி புஷி ஆனந்தையும் எம்பளத்தின் ஆளு என்று கூறுகின்ற அந்த புஷி ஆனந்த், தலைவரை இட்டுன்னு வர்றது இட்டுன்னு போகிறதே எனக்கு சரியா இருக்குது, அதுவே பெரிய பாரம் என்று சொல்லுகிற அந்த தற்குறி விஜய் புஷி ஆனந்தையும், இந்த எருமை ஒன்று ஆதவ அர்ஜுனா என்கின்ற ஒரு நபரையும் வைத்துக்கொண்டு அவர்கள் பேசுவது அவர்களுக்கு புரியாது, தமிழ் தடுமாறும். அவர்கள் பேசிட்டு பிறகு இவர் பேசும்போது அவனுக்கு இவங்க பரவாயில்ல அப்படின்ற எண்ணத்தை மக்களிடம் உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பேச தெரியாதவர்களை பேசவிட்டு பிறகு கடைசியில் ஒரு 10 நிமிடம் சில நிமிடங்கள் இவர் பேசுவது, இத்தனை ஆர்ப்பாட்டங்களுக்கு பிறகு அந்த கூட்டம் ஏமாற்றத்தோடு திரும்பாதா? எந்த கருத்தும் இல்லை, எந்த புதிய செய்தியும் இல்லை, எந்த லாஜிக்கும் இல்லை. புதுச்சேரி அரசியலே பேசவில்லை. புதுச்சேரியில் நல்லாட்சி நடக்கிறது என்று இவர் சான்றிதழ் வழங்குகிறார் என்றால் அதற்கு எதற்கு புதுச்சேரி மக்கள் உன்னை தேர்ந்தெடுக்க வேண்டும்? அந்த ஆட்சி இருந்துவிட்டு போகட்டுமே.
என்னடா உன் லாஜிக்? புதுச்சேரியில் நல்லாட்சி நடக்கிறது என்று சொல்லுகிறாய், அப்படியானால் நீ எதற்கு அங்கே? நீ சொல்ல வருவதுதான் என்ன என்று மக்கள் கேட்கிறார்கள். இவருக்கும் எம்ஜிஆருக்கும் அடிக்கடி இவர் தொடர்புபடுத்திக் கொள்கிறார். எம்ஜிஆர் நடிகராக இருந்தபோது ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை மதியம் உணவு இடைவேளை, வீட்டிலே வேலை செய்பவர்களை உணவு இடைவேளையின் போது எல்லோரையும் அவர்கள் வீட்டுக்கு சென்றுவிட்டு மாலை வரும்போது வழக்கம். அன்றைக்கு யாருமே போகவில்லை. எம்ஜிஆர் மேலிருந்து பார்க்கிறார், ஏன் யாரும் வீட்டுக்கு போகவில்லை என்று கீழே வந்து கேட்கிறார். அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு தூர்தர்ஷன் தொலைக்காட்சி, அப்போது அது மட்டும்தான், தூர்தர்ஷனில் நீங்கள் நடித்த படம் திரையிடப்படுகிறது, அதை இங்கேயே உட்கார்ந்து பார்க்க வேண்டும், அதற்காகத்தான் காத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். எம்ஜிஆரும் அவர்களோடு அமர்ந்து தன்னுடைய படத்தை பார்த்தார். பார்த்து கொண்டிருக்கும் போதே தன்னுடைய உதவியாளரை அழைத்து அவரிடம் சில விவரங்களை கூறினார். படம் முடிகிறது. அன்றைக்கு இரவு வேலையாட்கள் தங்களுடைய வீட்டுக்கு போகிறார்கள். அத்தனை பேர் இல்லத்திலும் ஆச்சரியம் காத்திருந்தது. அங்கே அவர்களுக்கு புதியதாக தொலைக்காட்சி வாங்கி வைக்க ஏற்பாடு செய்திருந்தார் எம்ஜிஆர். இவர்கள் தொலைக்காட்சி இல்லை என்பதற்காக வீட்டை கூட மறந்துவிட்டு இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஆகவே அப்படி இருக்கக்கூடாது என்று உடனடியாக அவர்களுக்கே தெரியாமல் தன்னுடைய உதவியாளர் மூலம் அவர்களுடைய இல்லங்களில் புதிய தொலைக்காட்சியை வாங்கி வைக்க சொல்லி அவர்களுடைய மகிழ்ச்சியை அதிகப்படுத்தியவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். இதுதான் அவருடைய குணம். அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுக்கு உதவுவது, அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று புரிந்து கொள்வது ஒரு தலைவனுடைய பண்பு. பழனியிலே ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறது. மிகப்பெரிய மக்கள் கூட்டம். இவனெல்லாம் என்ன கூட்டம், கூட்டி வரப்படுகிறார்கள், அழைத்து விடப்படுகிறார்கள். அப்படியல்ல, எம்ஜிஆர் என்ற அந்த மூன்று எழுத்து அவர் கையசைத்தால் அந்த கூட்டம் அப்படியே கட்டுப்படும். உட்காருங்கள் என்று சொல்லிவிட்டால் ஒருவர் கூட நிற்க மாட்டார்கள், உட்கார்ந்து விடுவார்கள். பேசாதீர்கள் என்று சொன்னால் யாரும் பேச மாட்டார்கள், அமைதி காப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டத்தில் கூட அவர் சில கட்டுப்பாடுகளை அங்கே சொன்னார். கூட்டம் முடிகிறது. எம்ஜிஆர் சொன்னார், இங்கே இருக்கிற ஆண்கள் எல்லோரும் அப்படியே அமருங்கள், பெண்கள் முதலில் போகட்டும், நான் உங்களோடு சில விஷயங்கள் பேச வேண்டும், பெண்கள் இருக்க வேண்டாம் என்று எம்ஜிஆர் சொல்லுகிறார். கூட்டம் அப்படியே அமருகிறது. ஆண்கள் அனைவரும் அமர்ந்து விட்டார்கள், பெண்கள் மட்டும் வெளியேறுகிறார்கள். எல்லோரும் போய்விட்டார்களா என்பதை கேட்டுக்கொண்டு எம்ஜிஆர் சொல்கிறார், இப்பொழுது கூட்டம் நிறைவடைகிறது, நீங்களும் எழுந்து வீட்டுக்கு போகலாம் என்றவுடன் எல்லோரும் சிரித்து விட்டார்கள். எம்ஜிஆர் சொன்னார், பெண்கள் முதலில் போய்விடுவது நல்லது, பிறகு இல்லாவிட்டால் நெரிசலில் அவர்கள் கஷ்டப்பட நேரும், ஆகவேதான் இப்படி செய்தேன் என்று அவர் அதற்கு விளக்கம் கொடுத்தார். எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இப்படிப்பட்ட குணம் அவருக்கு இருந்தது. அந்த கூட்டத்தில் தான் இன்னொரு வரலாற்று சம்பவம் நடைபெற்றது. அவர் குடித்துவிட்டு பாதி வைத்திருந்த சோடாவை தாங்களும் குடிக்க வேண்டும் என்று ஆர்வத்தில் முண்டியடித்தார்கள் மக்கள். அங்கிருந்து எம்ஜிஆர் போய்விட்டார். அங்கிருந்த தலைவர்கள் இரண்டு பெரிய அண்டாக்களை வரவழைத்து அது நிறைய தண்ணீரை நிரப்பி இந்த சோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கலந்து எல்லோருக்கும் பருக கொடுத்தார்கள். அவ்வளவு ஆர்வம் தலைவரின் மேல் அவர்களுக்கு, அவ்வளவு மதிப்பு, அவ்வளவு மகிழ்ச்சி அவர்களுக்கு அவருடைய முகத்தை பார்த்ததில்லை. அவரோடு தன்னை ஒப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற தற்குறி விஜய் இந்த வரலாற்றை எல்லாம் அறிவாரா? எப்படி ஒரு தலைவன் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அவர் இருந்தார் என்றால், எப்படி ஒருவன் இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணமாக விஜய் இருக்கிறார். இதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆகவேதான் அந்த வரலாற்றை இனி எவனும் இங்கே எழுதிவிட முடியாது. ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு பொன்மனச்செம்மல். மற்றவர்கள் அதை நெருங்கக்கூட முடியாது. நன்றி.